Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. பெயர்ச்சிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஏன்னா சூரிய பகவான் உதயம் கிடையாது, அஸ்தமனம் கிடையாது. பூமியில நம்ம இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல், சூரியன் அஸ்தமனம் உதயம் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில சனீஸ்வர பகவானோட சேர்ந்துட்டு சில பிரச்சனைகளை எல்லாருக்குமே கொடுத்தா, சில பிரச்சனைகள் இல்லை, நிறைய பேருக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் இருந்தது. இப்போ இந்த சூரிய பகவான் 15/3/2025 முதல் 13/4/2025 வரைக்கும் மீன ராசியில பிரவேசம் பண்ண போறார். இந்த குரோதி வருடம் கடைசி மாதம் பங்குனி, இந்த மீன ராசியில இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார். ஆல்ரெடி அங்க யார் இருக்கான்னா ராகு பகவானும் சுக்கிர பகவானும் அங்க இருக்காங்க. சுக்கிர பகவான் உச்சம். அந்த வகையில இந்த ராகு பிளஸ் சுக்கிரன் இவங்களோட இந்த சூரிய பகவான் இணைந்து சஞ்சாரம் பண்ண போறார் இந்த மாதம் முழுவதும். அதாவது 15/3/2025 முதல் 13/4/2025 வரைக்கும். இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 15, 16 மார்ச் மாதம் இந்த ரெண்டு நாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லாருமே. ஏன்னா ராகு பூரட்டாதி 4 நட்சத்திரத்தெல்லாம் இருக்கார். அதே பூரட்டாதி 4வது பாதத்தில் தான் இந்த சூரிய பகவானையும் இப்போ பிரவேசம் பண்ணுறார். ஸோ இந்த 2 தினங்கள் கண்டிப்பாக உலகத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். அதேமாரி நம்மளும் எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். 17/3/2025 முதல் 31/3/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார், சஞ்சாரம் பண்றார். 1/4/2025 முதல் 13/4/2025 வரைக்கும் புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் சூரியனோட நட்சத்திர சஞ்சாரம். பூரட்டாதி 4ஆம் பாதம் ஒன்று தான். அதனால தான் 15, 16 எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்கோ. உணவு கட்டுப்பாடு, இப்போ நம்ம எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே மேக்சிமம் அந்த புதிய முயற்சிகள் இதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை நம்ம பண்ணலாம், வேறு வழி கிடையாது. என்ன சர்வே பண்ணணுமோ அதுக்கு நம்ம ரொட்டீன் ஒர்க்காக பண்ணிட்டு இருக்கலாம். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், புதுசாக ஒரு உத்தியோகத்துக்கு நம்ம போகிறோம், இது பண்ணுறோம்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் maars media சார்பாக நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாத இனிய நெஞ்சங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து தினப்பலன் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, நிறைய கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு நிறைய பேர் வரீங்க, இல்லைன்னு சொல்ல எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனதுருமை ரிஷபராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம சூரிய பகவானின் பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சூரிய பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு கும்பராசியில் இருந்தார், இப்போ மீன ராசிக்கு வரப்போகிறார். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பகவான் உங்களுக்கு சுகாதிபதி. அதுக்கு தான் நான் எப்போவுமே எந்த சூரிய பயிற்சியிலையும் உங்களுக்கு நான் சொல்லுவேன், அதேமாரி மாத பலன்களையும் சொல்லுவேன். சுகாதிபதியை நம்ம வழிபாடு செய்ய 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 நம் சுகங்கள் அற்புதமாக கிடைக்கும். எப்பவுமே சுகாதிபதி அப்படிங்கும்போது அவரை இப்போ ஒரு இடத்துல போகிறோம், ஆஃபீஸுக்கு போகிறோம், மேனேஜர் மூலமாக தான் நமக்கு அந்த காரியம் ஆகும். அப்படின்னா நம்ம மேனேஜரை பார்ப்போமா, அங்கே இருக்கிற கிளர்க்கை போய் பார்ப்போமா? நேராக மேனேஜரை தானே போய் பார்ப்போம். அது மாதிரி சுகாதிபதி அப்படிங்கும்போது சூரிய பகவான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதைத்தான் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன். தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, சூரிய வழிபாடு பண்ணுங்க, சரியா? அந்த வகையில் இந்த சுகாதிபதி இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னா ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துல இருந்தார். கர்மஸ்தானத்தில் ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் என்ன அவர் வந்து 29ஆம் தேதி மாறிடுறார் திருக்கணித பஞ்சாங்கப்படி. பட் 15/3/2025 அன்னைக்கு இந்த சூரிய பகவான் சனீஸ்வர பகவானோட விட்டு விலகி மீனராசிக்கு போயிடுறார், உங்களோட லாபஸ்தானத்துக்கு. ஆல்ரெடி அங்கே யார் இருக்கார்? ராகு பகவான், சுக்கிர பகவான் உச்சம். சுக்கிர பகவான் உச்சம், ராகு 11ஆம் இடம். ஸோ பிரம்மாண்டமான ஒரு வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் உங்களுக்கு. 11ஆம் இடத்துக்கு வந்துடுறார் சூரியனும். சூரியன் ராகு பகை கிரகங்கள் தான், பகை தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இருக்கும் ஆதிபத்தியம் பார்த்தீங்கன்னா லாபம். லாபத்தை எப்படி உங்களுக்கு கொடுக்கலாங்கிறதான் பார்ப்பாங்க, புரியுதா? அவங்க வந்து பகை, அவங்க நட்பு, அவங்க வந்து அடிதடி, அதெல்லாம் நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? நம்ம பூமியில் இருக்கோம், சரியா? கிரக யுத்தமே கிடையாது. இந்த கட்டங்களில் உங்கள் ஜாதக கட்டங்களில் ஏதாவது ஒன்று பகை கிரகங்கள் இருந்தால் தான் கிரக யுத்தம் இருக்கும். அது முக்கால்வாசி அதை பற்றி அவ்வளோ பெருசாக டீப்பாக நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த பகை கிரகங்கள் அங்கே இருந்தாலும் இருக்கும் ஆதிபத்தியம் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறதுனால இந்த காரகத்துவம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதை தான் நம்ம எடுத்துக்கணும். ஒவ்வொரு இதுக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்க வேண்டாம். அப்போ லாபம் உங்களுக்கு எப்படி வரும் அதைத்தான் நீங்கள் திட்டம் போடணும். திட்டமிடல் அவசியம். இப்போ ஒரு உத்தியோகத்துக்கு இந்த மாதிரி போனால் நமக்கு உத்தியோகம் வெகு சிறப்பாக அமையும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெளிவாக பார்க்கணும். நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இதெல்லாம் வந்து உங்கள் கையில் இருக்குது, கிரகங்கள் கையில் கிடையாது. புரியுதா? அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தில் ஒரு ஆளுமை வேணும். லாபம் வரணும் அப்படின்னா ஆளுமை வேணும். எங்கே அட்ஜஸ்ட் பண்ணணுமோ அங்கே அட்ஜஸ்ட் பண்ணணும். எங்கே நீங்கள் ஒரு ஒரு ஜபர்தஸ்தா இருக்கணுமா அப்போ இருக்கணும். கரெக்டா? அந்த வகையில் ஜீவனஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய சூரிய பகவான் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துல வந்தோடனே உங்களோட சுகங்களை அதிகரிக்க செய்வார். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்க காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். சில பேருக்கு இப்படி பண்ணினா வெற்றி, இப்படி பண்ணினா ஒரு நல்லது அப்படிங்கிறத ஒரு திட்டமிடலாம் உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் செயல்படுத்தி ஒரு லாபமாக கன்வெர்ட் பண்ணிக்கணும். நீங்கள் தான் இப்போ ஒன்றும் இல்லை, MP4ல இருக்குது, M4Aல ஒரு ஃபைல் இருக்கும். அதை MP3 ஃபைலாக மாற்றணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்? கன்வெர்ட் கொடுக்குறோம். அந்த மாதிரி உங்களோட திட்டமிடலை கன்வெர்ட் பண்ணி லாபத்துக்கு கொண்டு வரணும். 17/3/2025 முதல் 31/3/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் வரார். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதி, ஜீவனாதிபதி. அப்போ ஜீவனத்தின் மூலமாக ஒரு லாபத்தை கொடுப்பார். ஜீவனம்னா என்ன? ஜீவனம்னா என்ன? சம்பளம், இந்த பணம், பண விஷயம், தன வரவு எப்படி கிடைக்கும்? ஒன்று உத்தியோகம், இல்லைன்னா தொழில். கரெக்டா? அப்போ உத்தியோகம் சிறப்பாக அமையும், தொழில் வியாபாரம் அருமையாக இருக்கும். இதெல்லாம் எப்படின்னா நீங்கள் அப்படியே நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதை அழகாக லாபகரமாக கொண்டு போய்க்கணும். 1/4/2025 முதல் 13/4/2025 வரைக்கும் புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றாரு. இந்த புத பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு கிரகம்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதி, பஞ்சமாதிபதினாலே உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. போன ஜென்மத்தில் என்னெல்லாம் நிலை, இப்போ ரிஷபராசி அன்பர்கள் அத்தனை பேருமே வந்து ஒரு விஷயத்தை ஒரு எப்படி கொண்டு போகணும்னு தான் நினைப்பீங்க. புரியுதா? அறிவாற்றலோடு எப்படி கொண்டு செல்வது அப்படின்னு. உங்ககிட்ட இருக்கிற பெரிய பலம் என்ன தெரியுமா? உங்களோட திறமை. உங்களால் எல்லாமே செய்ய முடியும். ஆனால் பலவீனம் என்ன தெரியுமா? தயக்கம். நம்மளால் முடியுமாங்கிற ஒரு தயக்கம் உங்களுக்கு எட்டி பார்க்குறது. அந்த தயக்கத்தை அப்படியே தூக்கி போடுங்க, சூப்பர். அதே மாதிரி உங்களோட கவலை என்ன தெரியுமா? குழந்தைகள் பற்றிய கவலை தான். நீங்கள் உங்களை பற்றி கவலைப்பட மாட்டீங்க, உங்கள் வாழ்க்கை துணையை பற்றி கவலைப்பட மாட்டீங்க, உங்கள் குழந்தைகளை பற்றி மட்டும்தான் கவலைப்படுவீங்க. ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி புத பகவான். ஆனால் குழந்தைகளை பற்றி தான் நீங்கள் கவலைப்படுவீங்க. குழந்தைகளோட எதிர்காலம், குழந்தைகளோட முன்னேற்றம், அதை பற்றி தான். இந்த பலவீனம், தயக்கத்தை தூக்கி போடுங்க, பலம் எல்லாத்துலேயும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அறிவுத்திறன் மூலமாக ஒரு எப்படி லாபம் ஈட்டுவது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு பவர் கண்டிப்பாக கிடைக்கும். இப்படித்தான் படிக்கணும், இந்த கேள்வி வரும், இந்த கேள்வி வராது, நம்ம இதையும் படித்து வைப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இதை மட்டும் படித்தா போதும், இதுதான் வரும், இந்த 10 கேள்வியில் கண்டிப்பாக 5 கேள்வி வந்துடும், அதை எழுதிடும் போகிறோம், பாஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற இது கிடையாது. இப்போ வராத கேள்வி அப்படின்னு தெரிஞ்சால் கூட படிக்கலாம், வந்ததுன்னா நம்ம எழுதிடலாங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இந்த குழந்தைகளுக்கெல்லாம் கிடைக்கும். ஸோ அறிவுத்திறன் விருத்தி அடையும். அடுத்தபடியாக பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூரிய வழிபாடு நான் முதல்ல சொல்லிட்டேன். ஏன்னா சுகாதிபதி. ஸோ சுகாதிபதி அருமையான இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கார். ராகுவின் பிடியில் சுக்கிரனின் பார்வை, அதெல்லாம் வேணாம் சுவாமி. இருக்கிற காரகத்துவம் அந்த இடம் லாபம், லாபத்துவம் நிறைந்த இடத்துல அங்கே இருக்கார். 11ஆம் இடம் குருவோட இடத்துல இருக்கார். அற்புதம் இல்லை? அப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டங்களாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். ஆக 15/3/2025 முதல் 13/4/2025 வரைக்கும் உங்களுக்கு அற்புதமாக அமையணும் அப்படின்னா சூரிய வழிபாடு, கோதுமை தானம் பண்ணுங்கோ. என்ன ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஒரு கைப்பிடி கோதுமை எடுத்துக்கோங்க, புறாக்களுக்கு போடுங்க, இல்லை கோழிகளுக்கு போடுங்க. அந்த தீவனத்தை ஜீவனமாக அந்த புறா கோழிக்கெல்லாம் போடுங்க, உங்கள் ஜீவனம் விருத்தி அடையும். சரியா? இது பண்ணினாலே உங்களுக்கு இந்த மீனராசியில் ராகு பிளஸ் சுக்கிரனுடன் சஞ்சரிக்கும் சூரிய பகவான் அற்புதமான ஒரு வளமான வாழ்க்கைக்கு அடித்தளமிடுவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.